நீங்களே ஸ்டார்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ரவிச்சந்திரன். இயற்பெயர் ரவிச்சந்திரன், அப்பா அம்மா வச்ச பேர். 20 வயதில் 22, 23 வயதில் எழுத ஆரம்பித்த போது நான் ஒரு அரசு பணியில் இருந்தேன், மத்திய அரசு பணியில் இருந்தேன். அப்போ நான் கொஞ்சம் புரட்சிகரமான எழுத்துக்களெல்லாம் எழுத ஆரம்பிக்கும் போது எனக்கு ஒரு துணை பெயர் தேவைப்பட்டது. ஏன்னா சொந்த பெயர் எழுதுனா என்னோட நான் எழுதுறதுல ஏதாவது சிக்கல் வரும் அப்படின்னு சொல்லி அதனால் அரவிந்தன் ஒரு பெயர் வச்சேன். அதில் பெயரில் தான் எழுதிட்டு இருந்தேன். அப்புறம் இடையில ஒரு 30 ஆண்டு, 20, 25 ஆண்டுகள் குடும்ப சூழல்னால எழுதுறதை நிறுத்திட்டேன். திரும்ப மறுபடியும் வரும்போது முகநூலெல்லாம் ரவிச்சந்திரன் அரவிந்தன் ரெண்டை பேர் சேர்த்து போட்டேன்னா அந்த பேரே பாப்புலர் ஆயிடுச்சு. அதனால தான் எனக்கு ஒரு 2 பேர் சேர்ந்த மாதிரி இருக்கும். ரவிச்சந்திரன் அரவிந்தன் பேரை தான் எழுதிட்டுருக்கேன். ஆரம்பத்தில் சிறுகதைகள் எழுத ஆரம்பித்தேன். அப்புறம் அது கதையை எழுதி இலக்கிய பத்திரிகைகளில் தான் வருது அந்த கதையெல்லாம். அந்த கதைகளை வந்து எத்தனை பேர் படிக்கிறாங்கன்னு தெரியல. அப்போ மக்களை வந்து இந்த கதை போய் சேரணும் என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு யோசனை வந்துச்சு. இந்த கதைகளை நாடகமாக நம்ம சொல்ல வேண்டிய கருத்தை ஒரு நாடக வடிவில்னா கொடுத்தா மக்கள்கிட்ட எழுதி போய் நம்மளே போய் சேரலாம் இல்லையா? அது மலை மனிதனை தேடி வர வேண்டிய மனிதன் மலையை தேடி தானே போகணும். அப்படி நம்ம போவோம், நம்ம போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மக்களை போய் நம்ம சந்திப்போம். அவங்கள நம்ம வர வேண்டியதில்லை, நம்மளை போய் சந்திப்போம்னு முயற்சி முடிவு பண்ணி நாடகம் போடலான்னு தீர்மானம் பண்ணி ஒரு நாடகம், நானே ஒரு நாடகம், ஒரு சம்பவம், ஒரு ஒரு உணர்ச்சிகரமான ஒரு சம்பவம் நடந்தது. அந்த சம்பவ அடிப்படையில் கருக்கலில் அப்படின்னு ஒரு நாடகத்தை எழுதினேன். ஒரு பெண்ணுக்கு வந்து சமுதாயத்தில் எப்படி பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறத வச்சு ஒரு நாடகம் எழுதினேன். அந்த நாடகம் போடும்போது என்னென்னா எனக்கு வித்தியாசமாக நவீனமான முறையில் நாடகம் போடணும்னு தோணுச்சு.
அவர் தொண்டை கொஞ்சம்
அப்புறமா தான் செய்யணும் அப்படின்னு தோணுச்சு எனக்கு. அப்போ தான் வீதி நாடகங்கள் வந்து பாப்புலர் ஆகிட்டு வருது நேஷ்னல் லெவலில். இந்தியாவில் பல்வேறு இடங்களில் வந்து நவீன நாடகங்கள், மேடையை புறக்கணித்து நாடகங்கள் அப்படின்னு ஒரு கான்செப்ட் உருவாகி வருது. எனக்கு எந்த பயிற்சியும் கிடையாது, இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நான் இன்ட்ரோடக்ஷன் மட்டும் பண்ணாலும் ஸ்பீச்சே பேசிடலாமா? அப்படியே நீங்கள் தான் சொல்லணும், சப்ஜெக்டே பேசிடலாமா?
இல்லை, நம்ம என்ன செய்ய வேண்டாம், ஸ்டார்ட்டில் வந்து ஒரு குயிக்காக இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம் ஆக்களை.
சரி, அப்படிதான் நாடகத்துறைக்கு வந்தது.
அதுக்கப்புறம் நீங்கள்
ஒரு மொழிபெயர்ப்பு மலையாளம் கற்றுக்கிட்டேன் இடையில. அதனால் ஒரு நாவல் மொழிபெயர்த்திருக்கேன். அது போக 3 சிறுகதை தொகுப்பு வெளியிட்டிருக்கேன். நிறைய இதழ்களை கட்டுரைகள் எழுதியிருக்கேன். நாடகத்தை பற்றி நிறைய கட்டுரைகள் எழுதியிருக்கேன். இதை இலக்கிய பணி. இப்போ வந்து அதை இது இடையில குறும்படம் நானே இயக்கி எழுதி இயக்கி நடிச்சிருக்கேன். அப்புறம் வேறு இளைஞனுடைய நிறைய குறும்படங்களில் நடிச்சிருக்கேன். அது ஒரு அடிஷ்னல் தான் ஒன்று. இதை தவிர வந்து கதைகள் சொல்கிறதுக்கு ஒரு ஆர்வம் வந்துச்சு. யாரும் வாசிக்கிற பழக்கம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. சரி, நம்ம அது கதையாக சொல்லி வாசித்து காது வழியை செவி வழியாவது கேட்டு கதையை கேட்கட்டும். ஏதோ ட்ரைவ் பண்ணும்போது கம்ப்யூட்டர் வேலை செய்யும்போது இயர்ஃபோன் போட்டு கேட்பாங்க இல்லையா அப்படிங்கிறதுக்காக ஒரு கிளப் ஹவுஸ்னு சொல்லி ஒரு தளம் இருக்குது. அதை வந்து கதைகள் சொல்ல ஆரம்பித்தேன். ஒரு 480 கதைகள் சொல்லியிருக்கேன் இது வரைக்கும். அதில் ஒரு 2.5 வருஷமாக டெய்லி தினசரி இரவு 8:30க்கு கதை சொல்லுவேன். எல்லாரும் உலகம் எங்கிலிருந்து வருவாங்க, எல்லாரும் அதில் யார் வேணாலும் வரலாம்.
அன்லிமிட்டெட் நம்பர்ஸ். அதில் கதை சொல்லும்போது கதை சொல்லிட்டு அந்த வரக்கூடிய நேயர்கள் வந்து அதை மீது விவாதம் வச்சுக்குவோம். அது ரொம்ப நல்ல ஒரு ஆரோக்கியமானது இருக்குது. இதன் மூலமாக என்னென்னா எனக்கு ஒரு நல்ல பணி, நான் வந்து நிறைய வாசிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. இது இப்படி தான் போயிட்டு இருக்கு இப்போ. ஆமாம், எல்லாரோட கதைகளும் நல்ல ஆளுமைகள், ஆக சிறந்த ஆளுமைகள் கதை.
யாரோட கதை வேணாலும் எடுத்து சொல்லுவீங்களா? ஆ. ஆ.
ம்.
இப்போ சிறிய எழுத்தாளர் கதை என்ன ஒரே ஒரு இது என்ன, சில நான் கட்டுப்பாடு வச்சிருந்தேன் கதையில். கதைக்கு வந்து நல்ல கதையாக இருக்கணும், ஆபாசமான வக்கரமான இலக்கியங்கள் படிக்கக்கூடாது. அப்புறம் வந்து இன மொழி இந்த மாதிரி இன மத ஜாதி வெறியை தூண்டக்கூடிய கதைகள் படிக்கக்கூடாது. சமூக நோக்கமுள்ள கதைகளாக இருக்கணும். அப்புறம் எல்லா தளத்திலும் வரக்கூடிய நேயர்கள் பெண்கள் நிறைய வருவாங்க. அதனால எந்த பாலியல் ரீதியான வக்கரமான கதைகள் படிக்கக்கூடாது. இப்படி சில கட்டுப்பாடுகள் வச்சிருந்தேன். அது நல்ல ஒரு அருமையான ஒரு அனுபவம் இருக்கு. கதையை கேட்காதது கதை கேட்குறாங்க, புத்தகங்கள் வாங்கி படிக்கிறாங்க. அது ரொம்ப ஒரு நல்லா இருக்கு. இதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. இங்கே இப்போ வந்திருக்கேன். ஐயாவை சந்தித்த நிகழ்ச்சியில் ஒரு நேர்காணல் நடந்துச்சு ATBCயில். ஒரு கதை சொல்லியிருக்கேன். இன்றைக்கு உங்களோட கதைக்கிறதுக்காக வந்திருக்கேன்.
நன்றி, நன்றி ஐயா.
உங்களுடைய
சாரி.
கதையெல்லாம் தமிழிலே தான் சொல்லியிருப்பீங்க.
தமிழ்.
தமிழ். நான் இங்கே சிட்னியில் இருக்கிறோம் இப்போ ஒரு 20-22 வருஷமாக. இதில் எல்லாரும் என்னுடைய நண்பர்களான அநேகமானவர்கள். நாங்கள் ஒரு டிராமா, சின்ன டிராமா நடிச்சிருக்கிறோம். அதில் டிராமா வடலை டிராமா கிரியேஷன் என்று சொல்லி ஒரு டிராமா இருக்குது. அதில் ஸ்ரீதரன் உட்பட இல்லை அநேகமான பேர் நாங்கள் மெம்பராக இருக்கிறோம். பல எங்களுடைய இந்திரமாலி என்று சொல்லி இன்ஜினியர்ஸ் ஃபவுண்டேஷன் சில இப்படி இயல் நிகழ்ச்சிகளில் நாங்கள் நடிச்சிருக்கிறோம். இன்னும் பல வேறு டிராமாவிலையும் நடிச்சிருக்கிறோம். நடிப்பில் நாடகத்தில் ஆர்வமானவர்கள்.
என்னுடைய பேர் பிரபாகரன். நான் வந்து சிறிய வயசுல இருந்து எனக்கு இந்த பாடசாலை காலத்துல இருந்து சின்ன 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 அரசு நாடகங்கள் நடிக்கிறதுல ஒரு ஆர்வம் இருந்தது. பேருந்து ஒரு இடைக்காலத்தில் வந்து நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கல. இங்கே வந்தா போல கொஞ்சம் நேரங்கள் கிடைக்கிறதால இதில் இருக்கிற சில பேரோட சேர்ந்து சின்ன சின்ன நாடகங்கள் நடிப்பேன். ஸோ எனக்கு இன்றைக்கு இங்கே வந்து உங்கள்கிட்ட இருந்து கணக்கு படிக்கணும்னு ஆர்வமாக இருக்குது. மென்மேலும் கூட நாடகங்கள் நடிக்கணுன்ற ஒரு விருப்பம் இருக்குது.
நான் ரகுராமன் குமார், ரகு என்று சொல்லுவேன். நானும் சின்னதில் நடிச்சிருக்கிறேன், யூனிவர்சிட்டியில் நடிச்சிருக்கிறேன், நாடகங்கள் நடிச்சிருக்கிறேன். கூட காமெடி ட்ராமா வெரி லைட். நாங்கள் வந்து என்னென்னா அந்த சமூகத்துக்கு ஒரு மெசேஜ் சொல்கிறதுன்றதை விட ஆட்களை உணர வச்ச ஆட்களை அதுக்குள்ள இன்வால்வ் பண்ணினா அவ தாங்களாகவே அதை எடுக்கணும்ன்றது நாங்கள் இப்போ காமெடி ட்ராமாஸ் ஒன்று ரெண்டு நாடகங்கள் எழுதி நடிச்சிருக்கிறேன். அதெல்லாம் என் இன்ட்ரெஸ்ட். காமெடி நாடகங்கள் கூட கூட யாழ்ப்பாண வழக்கு தமிழில் தான் யூஸ் பண்ணி பண்ணியிருக்கிறேன்.
வணக்கம். என் பேர் ஞான அசோகன். சின்ன வயசுலேருந்து எனக்கு நடிப்பில் ஆர்வம். அப்போ வேம்படியில் படிக்கல கலாநிதி மௌனகுரு ஐயாட்ட ஒரு சின்ன ஒரு பயிற்சியில் நாடகங்கள் நடித்தது. மகேந்திரன் என்று கேள்விப்பட்டிருக்கேன். அவருடைய ஒரு சின்ன ஒரு ப்ரஷ் அப்பும் இருக்குது. மற்றபடி வேறு ஸ்கூலில் நடித்த பிறகு இங்கே வந்து இவியல் மோஸ்ட் ஆஃப் தெம் என் அண்ணாட பேட்ச்மேட்ஸ். அப்போ இங்கே இப்போவே I feel odd, நான் தான் ஒரு பொம்பளை பிள்ளைன்னு. பட் பயம் இல்லை எனக்கு. மேடை கூச்சம், எங்கேயும் போய் பூந்து விளையாடிட்டு வருவேன். ஸோ நாடகத்தில் சரியான இன்ட்ரெஸ்ட். ஸோ அதனால தான் நிறைய நடிக்கணுமென்ற ஆசை. இவைகளோடு சேர்ந்து சின்ன சின்ன பாத்திரங்கள் நடிச்சிருக்கிறேன். இன்னும் நிறைய செய்யணும், சமூகத்துக்கு ஏதாவது எங்களால் இயலுமான ஒன்றை செய்யணுமென்ற ஆசை. உங்களை சந்திச்சதில் மகிழ்ச்சி.
வணக்கம் ஐயா. என்னுடைய பேர் வல்லபானந்தன், ஆனந்தன் என்று சொல்கிற
என்ன ஆனந்தம்?
சரியான
என்ன என்ன ஆனந்தம்?
வல்லபானந்தன், முழு பெயர் ஆனந்தன் என்று சொல்கிற.
அல்லவா?
எனக்கும் இந்த சொன்ன மாதிரி நாடக.